வலிக்குதான் காலு. காலை எங்கே வச்சிருக்க? என்ன வலிக்கா? எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா? வலிக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? நான் காலை தான் அமுக்கிட முடியும். இதுக்கு மேலே என்னால் அமுக்கலாம் முடியாது. சொல்லு, இது எதுக்கு அழுதுட்டு இருக்க நீ?
வலிக்குமா?
சரி விடு, சரியாயிரும். நான் காலை அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் அவன் செயல், என்ன பண்றது? விடர்ல, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், உன்னை அழுகாத, அசிங்கமா இருக்கு. உன்னை தான் சொல்றேன், அழுகாதன்னு. அழுகாத, சரியாயிரும், சரியாயிரும், ஓகேவா? அழுகாத, அசிங்கமா இருக்கு. சிரிச்சிரு. ஓகே, சிரிக்கணும்ல, விடு.
கையை உடச்சிட்டோம்.
ஹாய் இல்லையா ஃபேமிலிஸ், நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நேற்று பார்த்துட்டு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்னென்னா, ஃபஸ்ட்லாம் மெசேஜ் பண்ணது பேர் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கால் வந்து சவ்வு விட்டுருக்கு அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம் வீடியோவில். நிறைய பேர் ஆனால் சவ்வு விட்டுருந்தா கொஞ்சம் சேஃபாக இருக்கணும், ரொம்ப காலை ஆட்டக்கூடாது, இது வந்து ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்னன்னு தெரில, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இவங்க வந்து இப்போ நேற்று நைட்லாம் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தாங்க. ரொம்ப வலி, பாத்ரூம் போகிறது, ரெஸ்ட் ரூம் போகிறதுக்குலாம் ரொம்ப சிரமப்பட்டாங்க. நான் தான் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கு, ஆனால் முடியல. அவங்களாலையும் தூக்கவும் பயப்படுறாங்க, கீழே விழுந்துருமோன்னு பயந்துட்டு எதுவுமே பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து படுத்துருக்காங்க, பார்த்தாலே தெரியும். கேம் மட்டும் விளாண்டுட்டு இருக்காங்க. கேம் விளாடுற மட்டும் வலி எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் நார்மலாக வலி இருக்குது, காலை ஆட்ட முடியல, அது பண்ண முடியலன்னு சொன்னீங்க. எப்படி விழுந்தாங்க நிறைய பேர் கேட்டீங்க. நம்ம படி வந்து மேலே போய் திருப்பி ரிட்டனில் திரும்பி மேலே திருப்பி மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இவங்க மேலேருந்து கீழே வந்திருக்காங்க சாப்பிட்றது காலையில். கீழே வரும்போது என்ன பண்ணால், லாஸ்ட்டு படி கீழே தம்பியை பார்த்துட்டே இறங்கும்போது கால் இப்படி வைக்கிறது போல் இப்படி மடங்கிருச்சு கால். மடங்கினாக்கில் ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டதுக்கு வந்து சவ்வு கட்டாக இருக்குது, ரத்த ஓட்டம் ரத்த கட்டி போயிருக்கு, 3 நாளாக கட்டு போட்டு பாருங்கள், அதுக்கப்புறமும் சரியாகலை அப்படின்னா ஸ்கேன் எடுத்து அதுக்கப்புறம் அடுத்து என்ன நடவடிக்கை அதை பார்ப்போம் அப்படின்னாங்க. பட் ஆனால் வலியெல்லாம் பார்த்தா நைட்டு வலிக்கிறது, காலையிலேருந்து இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 20 தடவையாவது காலை அமுக்கி விட்டுருப்பேன் முட்டியெல்லாம். ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது காயம் பெருசாக இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா வலிக்குது, ரொம்ப அழுதுகிட்டே இருக்கனால. வீடியோ கூட உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு வீடியோ போடுற பாருங்க, நான் சின்னதாக எடுத்தோம். அதில் கூட அழுதுட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை கூட சொன்னேன், அழுகாத அசிங்கமாக இருக்குன்னு சொல்லி விளாண்டுட்டு இருந்தேன். அப்போ கூட ரொம்ப வலிக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரில. எதிர்பாராமல் படியில் எப்போது இறங்கி ஏறுற படியில் திடீர்னு விழுந்து இந்த மாதிரி இருக்கு. கீழே விழுந்துட்டாங்க. கால் வச்சாக்கில் இப்படி லைட்டாக பெண்டானாக்கில் கீழே விழுந்துட்டாங்க.
கீழே விழுந்தாக்கல அதுக்கப்புறம் ஏற முடியல, நடக்க முடியலனாங்க. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நேரம் நடந்துலாம் பார்த்தாங்க, ஒன்றும் தெரியல. ஆனால் நடக்க நடக்க ரொம்ப வலி வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். 11 மணி 10:45க்கு கீழே விழுந்தாங்க. 12 மணி 12:30க்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போன மாதிரி ஞாபகம் இருக்குது. நேற்று போனது ஹாஸ்பிட்டல் வந்து நான் ஐடி முக்கு பக்கத்தில் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் இங்கே போங்க, கேஎஸ்பி கிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம 2 நாள் கழித்து ஸோ நீங்கள் சொல்கிற ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். ஸோ அருள்கிட்ட எப்படி இருக்கான்னு அருள்கிட்டே கேட்போம். அவனுக்கு வந்து தர்ஷன் கூட இருந்தால் அவனுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. அருளே இப்போ எப்படி இருக்கு?
ம். ஆ.
என்னைய பாரு, இப்போ பரவாயில்லையா? இப்போ பரவாயில்லையான்னு கேட்டேன்.
பரவாயில்லை. காலு தான் வலிக்கு.
கால் தான் வலிக்குதா?
ஆமா.
ஓரளவுக்கு ஓகேவா?
ஓகே.
ஆனால் கால் வலிக்குது, குத்துது.
ஆமா. காலு வந்து பாத்ரூம் போனோம், நடந்தோம் அப்படின்னா காலு குத்தும். கால் ஒரு மாரி வலிக்கு.
இப்போ காலையிலேருந்து 2-3 தடவை போயிட்டு வந்துட்டோம்.
இன்னொன்னு கால தொங்க போட்டாலும் வலிக்கு.
ரொம்ப வலிக்குது. நோண்டி நோண்டி தான் போகிறாங்க. ஒன்று
பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் பாத்ரூமா, இந்த கால வந்து சப்போர்ட் பண்ணாம கீழ தொங்க போட்டு வச்சிருந்தோம்னா வலிக்கு அப்படியே கால் பயங்கரமா.
கேம் விளையாண்டுட்டு இருக்கான். இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தூக்கம் வந்துருச்சு தம்பிக்கு. இப்போ வந்து தூங்க போகிறாங்க.
தர்சா அம்மா எப்படி விழுந்தேன்? அவன்கிட்ட கேட்டா சொல்லுவான். அவன் பார்த்தான் நான் விழுவுறத.
ஏன்னா அவன் தான் பார்த்தான் விழுகும் போது. படியில் விழுந்துருச்சாமா?
எப்படி விழுந்தேன் அம்மா? எப்படி விழுந்தேன்?
டப்பா எடுத்துட்டு பேசு, டப்பா எடு.
எடுத்து சொல்லு. எப்படி படியில எப்படி விழுந்தேன் அம்மா?
படியில்
எப்படி?
என்ன விழுந்த?
டிஷ்ஷுன்னு விழுந்துருச்சான்.
டிஷ்ஷுன்னு விழுந்தியா?
இல்ல அம்மா.
அம்மா
அம்மா
டிஷ்ஷுன்னு விழுந்துருச்சா?
இரு, இரு, நான் நிக்கிறேன்.
நிற்கிதா? அவங்க கட்டு இந்த இருக்கு. நேற்றே காமிச்சிருப்போம். இப்படியே வச்சிருந்தா மட்டும்தான் கொஞ்சம் இருக்குது. பட் ஆட்டினா அசைஞ்சாலுமே வலிக்குது.
வலிக்கு இந்த காலை எதுவுமே பண்ணாம இருந்தா அந்த கால் ஃபுல்லா வலிக்கு எனக்கு.
இப்போ தான் சாப்பிட்டாங்க.
முட்டு எல்லாமே வலிக்கு.
புளி சாதம் வச்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து கேம் தான். கேம் காட்டு. காலா டூட்டி, காலா டூட்டி கேம் விளாண்டுட்டு இருக்காங்க.
காலை வின் பண்ணியாச்சு.
நானும் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தேன். இவங்க இந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் கூட்டு போகிறது மட்டும் கொஞ்சம் சிரமப்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி நார்மல் தான், எந்த பிரச்சனையும்
ரெஸ்ட் ரூம் போக தான் கஷ்டமா இருக்கு ரொம்ப.
ஒன்றும் பண்ணாது, சீக்கிரம் சரியாயிரும். என்ன
சரியா நிறைய பேர் ஸ்கேன் எடுத்தீங்களான்னு கேட்டீங்க. இன்னொன்று எந்த ஹாஸ்பிட்டல் போனால் ஐடி முக்கில் இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்டு பேக் சைடில் இருக்கிற அந்த நாட்டு மருந்து தான்.
ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் இருக்கிறது நாட்டு மருத்துவம். அங்கே ஒரு நாளைக்கு 100 பேர் வராங்க ஒரே நாளைக்கு.
அது நல்லா இருக்கும் கேட்கும். அவர் வந்து எதுவுமே பண்ணல, அமுக்கி பார்த்தே சொல்லிட்டாரு இந்த இதான் பிரச்சனைன்ட்டு. நிறைய பேர் மாவு கட்டெல்லாம் போட வராங்க. எந்த வித ஸ்கேன் ரிப்போர்ட்டுமே இல்லாமல் நல்லா பார்த்து சொல்கிறாரு. அவர் தான் சனிக்கிழமை வாங்க, மாத்திரைலாம் கொடுத்துருக்காரு காலையிலையும் நைட்டுக்கு மட்டும். சனிக்கிழமை வாங்க, வந்துட்டு வீக்கத்தை பார்த்துட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்காரு. மேபி அவர்கிட்ட கேட்போம், ஸ்கேன் எடுப்போமா வேணாமா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்போம். ஒருத்தங்கெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா நீங்கள் கெட்டு போடும்போது நான் உங்கள் பக்கத்தில் தான் நின்னேன் பார்த்தீங்களா அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
தெரியல, சனிக்கிழமை தான் தெரியும்.
தெரியும்.
அப்படி காலை இப்படிலாம் ஆட்ட முடியுது, ஆனால் இப்படியே வச்சிருக்க முடியாது. இப்படிதான்
அங்கே தான் அடிபட்டுருக்கு. இன்னும் அந்த வீக்கம் இருக்குது லைட்டாக. கால் வீங்கலை, இங்கிட்டு வீங்கலை, பட்டு
கால் வீங்கலை காட்டு, அதை பாயிண்ட் பண்ணி காட்டு. உங்கள்கிட்ட கை வச்சு
இந்த வீங்கிருக்கு தெரியுதா?
அங்கதான் அடி ஆக்சுவலி, அங்கேயும் பின்னாடியும் கீழேயும்.
இங்கே தான் அடி. இந்த கீழேயும் இந்த இடத்துலையும் இங்கே என்ன அடி, இங்கே தான் வீங்கிருக்கு அப்படியே ஃபுல்லாக. அது நேற்று ரொம்ப இப்போவும் பெருசாக தான் தெரியுது, கட்டு கலட்டாக தான் தெரியும் போல இருக்குது. இது சரியாகலைன்னா உனக்கு மாவு கட்டுறியா
சரியாயிரும்.
சரியாயிரும். பட் இன்னும் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்குல்ல.
ஆனால் கால் ஊன முடியல. கட்டு போட்டு நேத்தெல்லாம் நானாவே தானே பாத்ரூம் போனேன் நடந்து.
நடந்த
அது நடந்து நானாவே போனதான் தப்பு போல. அந்த காலை ஊனி ஊனி நடந்து நடந்து எப்படியோ போயிட்டேன். அதுலேருந்து வலி ஓவர் நைட்லாம் பயங்கர வலியாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இவனுக்கு ஹெல்ப்புக்கு கூப்பிட்டேன். நம்ம யாரையும் தொந்தரவு படுத்தக்கூடாதுல்ல.
ஹெல்ப் எங்கள் ஆச்சி மாதிரி பேசாத.
ஏன்?
எங்கள் ஆச்சி அப்படி தான், யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, யாருக்கும் இடத்துல இருக்கக்கூடாதுன்னு எங்கள் ஆச்சி படுத்த படுக்கையோட அப்படியே போயிடுச்சு. கோயில்பட்டி ஆச்சி. அது சொல்லி சொல்லியே தான் போயிருக்கு. எங்கள் அம்மா பார்த்தோன்னே செத்து போச்சு. ஒன் பை ஒன் பையாக நடக்குது. நிறைய பேர் வந்து
நிறைய பேர் வந்து ஜாதகம் பாருங்க, அண்ணனோட ராசி என்ன, தம்பியோட ராசி என்னெல்லாம் கேட்டீங்க. தம்பியோட ராசி வந்து கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம் தம்பிக்கு தர்ஷனுக்கு. அவங்களுக்கு வந்து மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம். எனக்கு வந்து தனுசு ராசி, மூல நட்சத்திரம்.
என்ன அது ஜாதகம் பார்த்துட்டு சொல்ல போகிறாங்க.
இல்லை, நான் உன் ராசிக்கெல்லாம் சனி பயிற்சி ஆரம்பமா, அதனால இந்த மாதிரி ஆகுதுங்க.
ம்
ஒரு சில பேர் ஆட்சி இறந்ததுல இருந்து, நம்ம மேலக்கரந்த ஆட்சி இறந்ததுல இருந்து இதாக இருக்குது, அதை பாருங்க. நாங்கள் பார்த்தாச்சு, யோகா அக்கா வந்து போய் பார்த்துட்டாங்க. அதனால தான் தொடர்ந்து காலில் அடி, அது எங்களுக்கு தெரியும். இன்னொன்று, எல்லாரும் மகிழன் கீழே விழுறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நான் விளையாடும் போது கீழே விழுந்தேன். அதுவும் இந்த காலில் தான். அதுலேயும் காயம் இருக்கு பாரு, காட்டு அந்த காயத்தை.
இந்தா கட்ட வர்றது தெரியாது காயம் இங்கே சாதா அப்படி
கட்டை விரல் பக்கத்து அது அதுவுமே செவ்வாய்க்கிழமை தான் நான் விழுந்தேன். நான் விழுந்தது அடுத்த வாரம் இந்த மகிழனுக்கு வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு கரெக்டாக. என்னன்னு தெரியல, கோயிலுக்கு போகக்கூடாது நாங்கள்.
கோயிலுக்கு போனால் தப்பாக போச்சு.
மொட்டை போட அத்தனை கோயிலுக்குள்ளேயே போகல, நம்ம வெளியிலேயே நின்றுட்டோம். இருந்தாலும் கோயிலுக்குள்ளே
மொட்டை போகிற இடம் காம்பவுண்ட் கோயிலுக்குள்ளே தானே இருக்குது.
அது தப்பாயிடுச்சா என்னன்னு தெரில.
அது முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோம், இந்த நடந்துருச்சு.
பரவாயில்ல இருக்கட்டும், அது என் குலதெய்வங்கிறது, அது எங்கள் அப்பா வழி குலதெய்வங்கனால எனக்கு அடி விழுந்துருச்சு. சரி இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு எதுவும் ஆகாமல் நம்ம கூட போயிடுச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
வலி தான் தாங்க முடியல அவளுக்கு. அடிக்கடி வலிக்குது, நான் அழுகிறா உட்காந்து.
அழுவேன் அழுவேன், வலிச்சா அழுவேன், அப்படியே சரியாயி அப்படியே படுத்துருவேன். இந்த கால் தான் ரொம்ப வலிக்கு. இவனை தான் முட்டி அமுக்கும், அமுக்கி விடு அமுக்கி விடுமே காலை. என்ன பண்ணேன்னு தெரில.
ஓ எனக்கு தூக்கம் வந்து எப்படி கண்ணை மூடிக்கிட்டு
விடு, அமைதியாக விடு பிள்ளைய.
தூங்கு தசா, கண்ணை முடிக்க கண்ணை முடிக்க தூங்கு.
நீ பாரு, நீ தூங்குடா செல்லம்.
அவர் வந்து டேப்பை கட்டி பிடிச்சிக்கிட்டு
அவன் இருந்ததுனால கொஞ்சம் நல்லா இருக்கு எனக்கு.
அதான் அவன் வரமாட்டேங்கிறானே, கீழே இருந்துட்டு மேலேயே வரமாட்டேங்கிறானே. இப்போ தூக்கம் வந்ததுக்கு அதுக்கு போயிருக்கான், இல்லாட்டி அதுவும் கிடையாது. சரி ரெஸ்ட் எடுங்க. மாத்திரை வந்து காலையிலையும் ஈவினிங் மட்டும் கொடுக்குறோம்.
அப்புறம் நிறைய பேர் ஒருத்தவங்க வந்து KFC அது பக்கத்தில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே போய் பாருங்கள் நீங்கள்.
ம்.
இந்த டாக்டர் சூப்பராக பார்ப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. மேபி நம்மளுக்கு வேறு எதுவும் செகண்ட் ஆப்ஷன் எதுவும் அவங்களே போங்கன்னு சொன்னா வேணால் நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் போவோம்.
மேபி இங்கேயும் ஸ்கேன் இருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
ஏன்னா பக்கத்துலேயே ஸ்கேன் எக்ஸ்ரேலாம் இருக்குது பக்கத்துலேயே.
இல்லாமலாம் இருக்காது. இருக்கு. சனிக்கிழமை போனால் தெரியும்.
மேபி சனிக்கிழமை அதை தான் எடுக்க சொல்வார்னு நினைக்கிறேன். இப்போ வந்து
காலையே நடக்க முடியலன்னா என்னடா பண்ண?
கால்லாம் நடந்துருவேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அப்படி சொல்லலை, இப்போதைக்கு நடக்க முடியல. அதை நான் உன்னை எப்படி அங்கே கூட்டு போகிறது?
எனக்கு விரலே மடக்க முடியல பாரு, இங்கே பாரு.
ஆட்டாத.
ஏஹா, எனக்கு அவ்வளோதான், அந்த ரெண்டு விரல் மட்டும்தான்
இந்த மாவு கட்டுலாம் போட்டாங்கன்னா காலே ஆட்ட முடியாது தெரியுமா? எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் தெரியுமா கால்?
தெரியும்.
இதே மாதிரி தான் உங்கள் அனு செல்வா இருக்காங்களா, அவங்க ஒய்ஃபுக்கு இதே தானா.
ம்.
அவங்களுக்கும் இது மாதிரி தான் கட்டு சின்னமாக போட்டு இப்போ பெருசாக போட்டிருந்தாங்க ரொம்ப நாளாக.
அப்படியா?
வீடியோவில் பார்த்தேன், நம்ம ஞாபகம் இல்லையா உனக்கு? கட்டு போட்டிருந்தாங்களே, எங்கேயாவது வெளியில் போயெல்லாம் கட்டு போட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி சவ்வு தான் கட்டாச்சுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
தெரியல, சனிக்கிழமை தெரிஞ்சிடும். இது என்ன கிழமை?
இன்னைக்கு வெள்ளி நினைக்கிறேன்.
நாளைக்கு தானா?
இன்னைக்கு செவ்வா.
செவ்வாய் அன்னைக்கு
இன்னைக்கு வந்து செவ்வாய் வியாழன், சாரி வியாழன்.
வியாழன். நாளை சனிக்கிழமை தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
நேற்று புதன், இன்னைக்கு வியாழன், நாளைக்கு வெள்ளி, அடுத்து சனி.
நாளைக்கு தானே அண்ணாணி வராங்க.
நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வரேன். நாங்கள் எப்போன்னு தெரில, வரும்போது சொல்கிறேன் இருக்காங்க.
ராம் யோகா வரும்போது சொல்கிறேன்னு சொன்னாங்க. வரட்டும், வந்தா பாப்போம்.
வந்தோம். என்னம்மா என்னம்மா?
தர்ஷா அண்ணே வரானா ஊருக்கு?
இப்போ அவனுக்கு இன்னொரு வாட்டி கெட்டு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், திரும்ப.
அவனுக்கு திருப்பியும் கட்டு போட்டுருப்பான். இன்னைக்கு வீடியோ போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், காதை நோண்டணும் அவனுக்கு.
சரி, ரெஸ்ட் எடுங்க. தூக்கம் வந்துச்சுன்னா காதை நோண்டணும். ஹாய் சொல்கிறா தர்ஷா. கையாட்டு கையாட்டு மாட்டியா? அப்பா வா, அப்பா சொல்லு, அப்பான்னு சொல்லு. என் பேர் என்ன? படம் என்ன சொல்லவும் மாட்டான்.
எப்படி அவன் சொல்கிற ரியாக்ஷன் நான் கொடுத்துட்டேன்னா அவன் தூக்கம் வந்து அப்படிதான் மண்டையதான்.
பேர் தூங்கி எந்திரிச்சிருக்காங்க. டேய் தர்ஷா, அவசரம் வேற கழட்டிட்டான். அம்மாவுக்கு என்னடா காலில்?
அம்மா காலு கட்டி வலி விடி கீழே நின்று நானே கீழே விழுந்துச்சு.
காலில் கீழே விழுந்துருச்சா? கீழே விழுந்துருச்சா?
கீப்பு கீப்பு.
அம்மாட்ட போய் சொல்லு, அம்மா அழாத வலிக்காதுன்னு சொல்லு.
மாமா வரல.
இப்போதான் தூங்கி எந்திரிச்சிருக்கு. மண்டையை பாரு, உன் முடிய பாரு.
அம்மா வரல.
அம்மாவுக்கு வலிக்குதான், அழுகாதுன்னு சொல்லு, அழுகாதுன்னு சொல்ற அம்மாட்ட.
தர்சா அம்மா அழல. நேற்று நைட்டு பாத்ரூம் போகும்போது அழுதேன். என்னால் நடக்க முடியல, கால் வலிக்குன்னு அழுதுட்டே ஓடுறான் என் பிள்ளை. என்னடி தங்கம்? அம்மா எப்படி அழுதேன் நேற்று?
ரெண்டு பேரும் இப்போதான் தூங்கி எந்திரிக்கிறாங்க.
ஆ, எப்படி அழுதேன்?
மணி வந்து 4 மணி நினைக்கிறேன். 2 1:30க்கு படுத்தார். இன்னைக்கு சீக்கிரம் சாப்பிட்டீங்க, 1:30க்கு படுத்தீங்க. வீடியோ எடுத்துட்டு படுத்தவங்க ரெண்டு பேரும். இந்த இப்போதான் பாலை குடிச்சிட்டு மேடம் வந்து
தம்பி தூங்கும் போது அவன் கூட அப்படியே தூங்கிட்டேன்.
யாரு சிக்கிட்டு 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 ஏய் ஏய் குதிரை ஏ சிக்கிட்டு சிக்கிட்டு.
அம்மா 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 எந்திரிச்சிட்டேன், என்ன பண்ணுவ? அம்மா எந்திக்காத படு, அம்மா எந்திக்காத படு.
கால் வலி இப்போ பரவாயில்ல யாருல தூங்கி எழுந்த பிறகு தெரியாது.
இப்போ தூங்கி எழுந்துச்சுதான் எனக்கு எதுவுமே. இப்போ பாத்ரூம் போயிட்டு வந்ததுன்னு தான் எனக்கு வலி எடுக்கும்.
ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்த பிறகு தான் அழுக ஆரம்பிப்பீங்க. என்ன
அழுக வந்துடுது. நானும் குழந்த தானே.
சிரமப்பட்டு போகிற, ஆமாம் சிரமப்பட்டு போகிற மாதிரி இருக்கு. என்ன
அது இந்த காலை வச்சு நடக்கவும் முடியலையா, அந்த காலில் ப்ரெஷர் கொடுக்காமையே இந்த கால் பயங்கர வலிக்கு.
சரி நேற்று
அது ஏன்னு தெரில.
அப்பா அப்பா அம்மா சரி.
சீக்கிரம் சரியாயிரும். அம்மாட்ட சொல்லு, சீக்கிரம் சரியாயிரும் சொல்லு. ஐயோ அம்மா அழுகுது, போ போ. ஆறுதல் சொல்லு, ஆறுதல் சொல்லு போ.
அம்மா
அம்மாட்ட ஆறுதல் சொல்லு போ. அழுகாதன்னு சொல்லுடா, போடா. போச்சு. அவன் டவுசரும் போடல, ஒன்றும் போடல.
அவனுக்கு தெரிஞ்சிருச்சு.
வீடியோ எடுக்கிறேன்னு.
ஆமா.
ஏழை
ஆ
காலு நோண்டி போய்
எப்படி நடந்து போனோம் அம்மா?
இல்ல
ஆ வேற?
மேலே ஏறி உட்காரு.
ம் சரி, காலு வலிக்கு தூக்கு அம்மாவ.
தசா, அம்மா தூக்குடா, அம்மா கால் வலிக்குதாண்டா.
ம் வா.
அம்மா தூக்கு, கால் வலி.
ஐயோ காலு வலிக்கு.
அம்மாவுக்கு அவ்வா கொடுத்துட்டு தர்சா.
அம்மா அம்மா
அவன் இங்க வரவே பயப்படுறான். ஐயோ அம்மா காலு, ஐயோ அம்மா காலுன்னு.
சரி ரெஸ்ட் ரூம் போகணும் வேற. சரி வா, இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சாங்க.
ஆமா எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும். ஓகே, வீடியோ வந்து முடிச்சுக்கலாம் நம்ம.
ஆமாம், எப்படி இருக்கீங்கன்னு எல்லாருமே கேட்டதுக்கு இதான் அப்டேட்டு.
அம்மா என்னம்மா
இன்னும் ஒரு நாளைக்கு தான் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருக்குது.
அப்புறம்
மேபி நாளைக்கு நாளை மறுநாள் சனிக்கிழமை.
மாறி நிறைய பேர் சொன்னீங்க, என்னக்கா உங்க குடும்பத்துல அடிமேல அடியா விழுந்துகிட்டு இருக்கு, என்னக்கா உங்களுக்கு யாராவது சேவனை வச்சுட்டாங்களாலாம் நிறைய பேர் கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் போய் தம்பி ஜாதகத்தை பாருங்க அப்படின்னீங்க.
அதான் தெரியல,
நிறைய பேர் வந்து லட்சுமணோட ஜாதகம், எனக்கு ஜாதகம் பாருங்கலாம் சொன்னீங்க.
போய் பார்ப்போம்.
அப்பா அப்பா மேலே காலை வச்சு.
ஸோ அதை கண்டிப்பா பார்ப்போம்.
ஜாதகம் அப்புறம் பார்ப்போம், எங்கிட்டு போக முடியாது இப்போதைக்கு.
போக முடியாது, ஹாஸ்பிட்டல் போனாதான் உண்டு தெரியும் என்ன ஏதுன்ட்டு.
சரி பார்ப்போம்,
சரி ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம்.
அடுத்த வீட்டில் சந்திக்கும் முறை.
பாய்.
பாய்.